அட, இவ்வளோ ஈஸியாக ஒரு டீ டைம் ஸ்நாக்ஸ் பண்ணலாமா அப்படிங்கிறத இந்த வீடியோ பார்த்து முடிச்சதுக்கப்புறம் நீங்களே சொல்லுவீங்க. கொஞ்சம் கூட எண்ணெய் குடிக்காமல் கிறிஸ்பியாக அவ்வளோ டேஸ்ட்டாக இந்த ஒரு வடையை எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இதுக்கு தேவையான பொருட்களும் அதோட அளவு என்னென்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஒரு கப்பில் அவல் எடுத்துக்கோங்க. அந்த அவலை தண்ணி ஊற்றி 2 தடவை 3 தடவை நல்லா அலசி எடுத்துக்கலாம். அந்த ஒரு கப் அவலை நல்லா தண்ணி ஊற்றி கழுவி எடுத்ததுக்கப்புறம் நல்லா கொதிக்கிற தண்ணியை அதோட சேர்த்துக்கலாம். அது ஒரு 2 நிமிஷம் ஒரு நாளே போதும். அதுக்குள்ளே நமக்கு தேவையான வெங்காயம் எல்லாத்தையுமே கட் பண்ணி வச்சிடலாம். ஆனியன் சேர்க்கக்கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்க அதுக்கு பதிலாக கேபேஜ் சேர்த்துக்கோங்க. பொடியாக ஒரு அங்குலத்துக்கு இஞ்சி, 2 பச்சை மிளகா. அந்த 2 பச்சை மிளகாவையும் நல்லா கீறிட்டு நல்லா எவ்வளோ பொடியாக கட் பண்ணி சேர்க்க முடியுமோ அதோடு அப்படியே சேர்த்துக்கலாம். நான் வந்து மீடியம் திக்னஸ் இருக்கிற அவல் தான் எடுத்திருக்கேன். அதனால் 2 நிமிஷம் கொதிக்கிற தண்ணியில் ஊறினாலே போதும். இந்த வீடியோவில் பார்க்குற மாதிரி ஒரு வலையில் எடுத்து இந்த மாதிரி நல்லா தண்ணியை ப்ரெஸ் பண்ணி விட்டு விட்டு எடுத்துட்டோம் அப்படின்னா எல்லா தண்ணியும் கீழே இறங்கிரும். அதுக்கப்புறம் இதை ஒரு பாத்திரத்தில் நம்ம மாற்றிக்கலாம். இந்த மாதிரி வலை எதுவுமே இல்லை அப்படின்னா ஒரு கிளாத்தில் கூட நீங்கள் போட்டு நல்லா பிழிஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருந்த ஆனியன், ஜிஞ்சர், அப்புறம் க்ரீன் சில்லிஸ், கொஞ்சமாக கருவேப்பிலை எல்லாத்தையுமே இதோடு போட்டுட்டு நம்ம நல்லா தண்ணி ஊற்றி வடித்து எடுத்து வச்சுருந்த அந்த அவலோட 2 டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு, 2 டேபிள் ஸ்பூன் கடலை மாவு, இது எல்லாத்தையுமே சேர்த்து விட்டு நல்லா கையை சப்பாத்தி மாவு பிசைகிற மாதிரி நல்லா பிணைஞ்சு விட்டுக்கோங்க. தேவையான உப்பும் அதோட சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு நீங்கள் ஏற்கனவே பச்சை மிளகாய் சேர்த்தாச்சு, இன்னும் கொஞ்சம் காரம் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் மிளகுத்தூள் கூட கூட சேர்த்துக்கலாம். இப்போ கை விட்டு நல்லா பிணைஞ்சு எடுத்துக்கோங்க. இதோட 1 இல்லைன்னா 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கிட்டு பிணைஞ்சிங்க அப்படின்னா கையில் நல்லா ஒட்டாமல் வரும். வடையை நல்லா ஷேப் பண்ணுறதுக்கு முன்னாடி அடுப்பில் பாத்திரத்தை வச்சுட்டு அதில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் மீடியம் ஃப்ளேமில் அது பாட்டிக்க சூடு ஆகட்டும். அதுக்குள்ளே நம்ம வந்து வடையோட ஷேப்பை வந்து தட்டி எடுத்துடலாம். நான் வீடியோவில் காமிக்கிற மாதிரி முதல்ல உருண்டையை செஞ்சுட்டு அப்புறம் ஃப்ளாட்டாக தட்டிட்டு அப்புறம் நடுவில் உளுந்து வடைக்கு ஓட்டை போடுற மாதிரி போட்டுட்டு பிளேட்டில் அடுக்கி வச்சுக்கோங்க. ஷேப்பு பார்க்குறதுக்கு உளுந்து வடை, ஆனால் உளுந்து வடை தட்ட தெரியாதவங்க கூட இந்த அவல் வடையை உளுந்து வடை ஷேப்பில் தட்டிடலாம். எண்ணெயில் பொரிக்கிற பலகாரம் சாப்பிட்டா ஒரு சிலருக்கு வந்து ரொம்ப ஹெவியாக ஃபீல் பண்ணுவாங்க. ஆனால் இது ரொம்ப ரொம்ப லைட்டாக இருக்குது, எண்ணெயே குடிக்காமல் ரொம்ப ஈஸியாக, அதே சமயம் ரொம்ப கிறிஸ்பியாக டேஸ்டியாக இருக்குது. ஒரு சிலருக்கெல்லாம் பருப்பு வடைலாம் சுத்தமாக சேரவே சேராது. அவங்களுக்கு இந்த மாதிரி வடை செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா ரொம்ப ஆசையாக சாப்பிடுவாங்க. இப்போ எல்லாத்தையுமே ஷேப் பண்ணி வச்சாச்சு. ஒரு கப்புக்கு பார்த்தாலே கிட்டத்தட்ட 12 வடை நம்மளால் செய்ய முடியுது. அடுப்பு வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கிட்டு ஒன்று ஒன்றா நம்ம வந்து எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துடலாம். இதுக்கு தொட்டுக்க என்ன சாப்பிட்லாம் அப்படின்னா தேங்காய் சட்னி, கார சட்னி, அவங்கவுங்களோட விருப்பத்துக்கு எது வேணாலும் சாப்பிட்டுக்கோங்க. அதுக்கு விட இந்த வெங்காய ஊறுகாய் இருக்கு இல்லையா, அது வச்சு சாப்பிட்டாலுமே இந்த வடையெல்லாம் ரொம்பவே நல்லாயிருக்கும். எல்லா விளாகர்ஸும் சொல்கிற மாதிரி 5 நிமிஷத்தில் ரெடி பண்ணிடலாம் அப்படிலாம் நான் சொல்லலை. கண்டிப்பாக ப்ரிப்பரேஷன் டைம் வந்து 5 நிமிஷம் ஆகும். இந்த 12 வடையும் போட்டு எடுக்கிறதுக்கு ஒரு 10 நிமிஷம், 15 நிமிஷத்தில் கண்டிப்பாக சூப்பரான ஒரு evening snacks ready. Sudden visitors நமக்கு ஏதாவது இமீடியட்டாக செஞ்சு சாப்பிட்ணும் அப்படின்னா இந்த அவல் வடையை கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். கிச்சனில் போய் அவல் பாக்கெட்டை தேடுறதுக்கு முன்னாடி நம்ம வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Tata, bye bye. This is Kavitha, garnish your life channel. See you soon.